ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நான் வீடியோஸ் என்னால் கொடுக்க முடியல. நான் ட்ரெயின் விட்டு இறங்கி இங்கே வந்த வரைக்கும் தான் வீடியோஸ் என்னால் கொடுக்க முடிஞ்சுது. அதாவது வழியில கொஞ்சமாக ட்ராவல் பண்ணி வந்த வீடியோஸ் வேணால் கொஞ்சமாக கொண்டு வந்திருக்கேன். யார் கொடுத்தா? பெருமாவா? பெருமா கொடுத்தாங்களா? படிமா மீடியா பெருமா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. எங்க மச்சான் சத்தம் போடாத. வருவா இரு. அவங்க பெருமா வீட்டுல இருந்து போய் வாழைப்பழம் வாங்கிட்டு இருக்கேன். இப்பதான் எங்க மச்சாண்டார் வந்தாரு, தண்ணி எட்டு வந்து கொடுத்தாரு. பெரிய மச்சாண்டாரு சாப்பாடு செய்யறதுக்கு தண்ணி எட்டு வந்து கொடுத்துட்டாங்க. சின்ன மன்னர் மச்சாண்டாரு சாப்பாடு செய்யறதுக்கு குடிக்கிறதுக்காக ரெண்டு can drum தண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு ஹெல்ப் பண்ணக்கெல்லாம் இங்கே ஆள் இருக்கு. வந்தாங்க மச்சாண்டாரு. என் வீட்டுக்காரு இது யார் வீடு, அம்மா வீடான்னு கேட்டீங்க. சே, அம்மா வீடான்னு கேட்டீங்க. அம்மா வீடு இல்லை, ஹஸ்பண்ட் வீடு. முதல்ல சிம்பிளா இருந்துச்சு. ஒரு ரெண்டு பெட்ரூமும் ஒரு கிச்சனும் ஒரு ஹாலு சிம்பிளா இருந்துச்சு. பிளேஸ் கொஞ்சம் நிறையா இருந்துச்சு. நான் வந்து இப்போ ஆல்ட்ரேஷன் பண்ணி வீட்டை கட்டிட்டேன். எனக்கு தொண்டை சரியில்லை, அதனால உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. சிம்பிளாக ஒரு வீட்டை கட்டிக்கிட்டேன். இது ரெண்டு வீடு. இதில் வந்து ரெண்டு பெட்ரூமும் ஒரு கிச்சனும் ஒரு ஹாலு, பூஜை ரூமு, உள்ளேயும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. வெளியே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்கேன். அது பக்கத்தில் ஒரு வீடு கட்டியிருக்கிறேன். அதுவும் ஒரு பெட்ரூமும் ஒரு கிச்சனும் ஒரு ஹாலு, அட்டாச் பாத்ரூம், பூஜை ரூமு எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக ஹோம் டூர் போடுறேன் நான் போடுறதுக்குள்ள. ஆனால் கொஞ்சம் வேலைங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து உங்களுக்கு ஹோம் டூர் போடுறேன். ஏய் சுப்ரே, வாய்ஸ் எனக்கு சரியில்லை, உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல. பட் ஒரு எந்த அளவுக்கு கேட்குதோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தெரிஞ்சு கேட்டுக்கோங்க. கொஞ்சம் கம்முன்னு இருப்பா. போங்க பெருமா வீட்டுக்கு போயிட்டு வா, போ போ பெருமா வீட்டுக்கு போ, போய் சுத்திட்டு வா போ. ஆடெல்லாம் மேய்தான் பாட்டு போ. கிராமம் தான் இது. நிறைய பேர் சேலத்துல எந்த ஏரியா சிஸ்டர், சேலத்துல எந்த ஏரியா சிஸ்டர்னு சொல்லி கமெண்ட் பண்ணி கேட்டீங்க. நான் சேலம் கிடையாது, அப்பா ஊர் தான் சேலம். அப்பா ஊர் சேலத்துல இருந்து உத்தாங்கரை போற வழி கோபிநாதம்பட்டி கூட்டு ரோடு தான் அப்பா ஊரு. ஸோ அப்பாவோட நான் என்னோட சேஃப்டிக்காக நான் வந்து என்னோட ஊரை பத்தி நான் சொல்ல. இது திருச்செங்கோடு. திருச்செங்கோடுல ஒரு கிராமம், அதோட போதும். ஏன்னா எனக்கு சேஃப்டி ரொம்ப முக்கியம். நான் பசங்களெல்லாம் தனி தனியாக கூட்டிட்டு வந்திருக்கேன். அதனால என்னோட சேஃப்டிக்காக நான் வந்து உங்களுக்கு நான் சொல்ல விரும்பல. சாரி, தப்பா நினைக்க வேண்டாம். நிறைய பேர் வந்து கோச்சிக்கிறீங்க. சில விஷயம் வந்து நான் சொன்னா உங்களுக்கு எக்ஸ்பிள நான் சொல்ற விஷயத்த வந்து தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. ஸோ என்னோட சுச்சுவேஷன் அந்த இடத்துல வந்து என்னோட சூழ்நிலைகளை வந்து நீங்க கவனிக்கிறது இல்லை.
அந்த மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்றீங்க. ட்ரெயினில் சில விஷயங்கள்லாம் வந்து என்னால் வந்து எடிட்டிங் பண்ணி உங்களுக்கு வீடியோ சரியாக கொடுக்க முடியல. இன்னொன்று உடம்பு சரியில்லை, வெயிலில் வந்தோம், அதனால தான் எனக்கு வீடியோ சரியாக உன்னால் கொடுக்க முடியல. சரி, கொஞ்சமாக டேபிள் இருக்கு, அது பாட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே,
இதெல்லாம் வந்தாச்சு, கிளம்பலாமா? நான் ஈரோட்லயே இறங்கிட்டேன். வா, ஈரோட்லயே இறங்கியாச்சு. பாப்பா எல்லாம் கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க.
கொழுந்தனார் வந்திருந்தாரு. அவரு கொஞ்சம் பாப்பாலாம் தூக்கிட்டு முன்னாடி கிளம்பிட்டாரு. நான் கொஞ்சம் நடந்து வந்துட்டு இருந்தேன். சேலம் பஸ் ஸ்டாப்ல தான் இறங்கியாச்சு. நான் ஈரோடு போகல, ஈரோடு போகாம சேலத்துல இறங்கிட்டேன். கொழுந்தனார் தான் பாப்பா தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறாரு. பசங்க எல்லாத்தையும் கிளம்பிட்டு கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறேன். வெளியே ஜங்ஷன் விட்டு வெளியே வந்ததுமே வந்து நாங்கள் பஸ்ஸில் போகலான்னு பார்த்தோம். அப்புறம் பஸ்ஸு வந்து ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. சரி ஆட்டோனா பிடிச்சி போகலான்னு சொல்லி தான் பார்த்துட்டு இருந்தேன். வெளியே வந்ததுக்கப்புறம் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. என்னோட மாமா, என்னோட மாமா பசங்க எல்லாருமே இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போனால் கூட ரெஸ்ட் எடுக்கலாம். பட் என் வீட்டுக்கு போகணும், அங்கே வேலை இருக்குது, அதனால நான் கிளம்பி வந்துட்டேன்.
வண்டி பிடிச்ச ஆட்டோ உட்காந்துக்கிறோம். சேலம்ல bus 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 stop railway station இறங்கி பஸ் ஸ்டாப் போறதுக்காக பஸ்ல போலான்னு தான் பார்த்தோம். பஸ் பஸ் ரொம்ப கூட்டமா இருந்துச்சு. லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு ஏற முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்க ஆட்டோல போறோம். குழந்தை நேரம் வந்து பைக்ல வந்துட்டு இருக்கிறாரு. சார் ஒர்க்கு இங்க இருந்து கொஞ்சம் பக்கமாயிரும். நாங்க ஈரோடு போயிட்டு திரும்பி வண்டி மாத்தணும்னாக்கா எனக்கு கொஞ்சம் லாங் டைம் ஆயிரும். கிளைமேட் இன்னைக்கு நல்லா இருக்குது. சாமி போய் சேர்ற வரைக்கும் போய் இருந்தா கூட ஓட்டும், சந்தோஷமா இருக்கும். அவர் சாப்பாடு வாங்கி நிற்கிறாரு. நான் அங்க போய் தான் உட்காந்து சாப்பிடுவோம் பஸ் ஸ்டாப்ல. ஓகே, பஸ் ஸ்டாப் போயிட்டு காமிக்கிறேன். பஸ் ஸ்டாப் கிட்ட வந்தாச்சு பக்கமா.
எங்கள் வீட்டுக்கிட்ட இறங்குனதுமே, பஸ் ஸ்டாப் விட்டு இறங்குனதுமே ஸ்டோர் இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருந்துச்சு. சரி வந்து கொஞ்சம் மளிகை பொருட்கள்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. சோப்பு, எண்ணெய் இதெல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. தக்காளி இதெல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதை தான் வாங்கிட்டு இருந்தேன். குளிக்கிறதுக்கு ஷாம்பெல்லாம் வீட்டில் எதுவுமே இல்லை. எல்லாம் நம்ம வாங்கிட்டு போய் சமைச்சா தான் உண்டு, திரும்ப யார் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பஸ்ஸை விட்டு இறங்குனதுமே வந்து வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் கொஞ்சமெல்லாம் வாங்கிட்டோம். அரிசி கூட ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன் சமைச்சிக்கலான்ட்டு. பட் எனக்கு வந்து செய்யவே முடியல, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. வந்ததில் அவ்வளோ டயர்ட் ஆயிடுச்சு. என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் வாங்கிட்டு இருந்தேன். பருப்பு, அப்புறம் கடுகு, சீரகம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
மசாலா பொருட்கள் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் எதுவுமே இல்லை வீட்டில். எல்லாமே வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. எப்பயுமே வீட்டு இங்கேருந்து காலி ஊருக்கு போன மாதிரி இருந்ததுன்னா நான் வந்து சில பொருட்கள்லாம் வச்சுட்டு தான் போவோம். ம மசாலா பொருட்கள்லாம் வந்து வாங்கிக்குவோம். பருப்பெல்லாம் வேணுனாக்கா கொஞ்சம் வாங்கிக்குவோம். அவர் இருப்பார், அவர் இருந்தேன்னா கொஞ்சம் ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. இப்போ நான் சிங்கிளாக வந்தங்காட்டிக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எல்லா விஷயத்தையும் வந்து என்னென்ன வேணுங்கிறத பார்த்து நானே வந்து எல்லாம் வாங்கிட்டு இருந்தேன். இதில் வேறு டயர்டு வேறு, என்னால் தக்காளி எல்லாம் வெளியே இருந்துச்சு, பசங்க வெளியே நின்றுட்டு இருந்தாங்க. தக்காளி ஒரு அரை கிலோ வாங்கிட்டேன். இன்றைக்கி சந்தை, புதன் சந்தை. ஆனால் வந்து போகிறதுக்கு வழி இல்லை. நம்ம மச்சானார் கூப்பிட்டாரு, வண்ண வா கூட்டிகிட்டு போய் வாங்கிட்டு வந்திருந்தாலும் டயர்டாக இருக்கேன். டயர்டில் எங்கே போய் வாங்குறது? ஒரு நாலு நாளைக்கு தானே, அப்புறம் அம்மா வீட்டுக்கு போகிறது தானே. ஸோ அதனால் கொஞ்சமாக வேணுங்கிறது மட்டும் வாங்கிட்டு அப்புறம் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தேன். அப்புறம் துடைக்கிறதுக்கு மாப்பு இருக்குதா இல்லையான்னு தெரியாமல் மாப்பு ஒன்று வாங்கினேன். வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் வச்சு தொடச்சிக்கிறதுக்கு வேணும்னு சொல்லிட்டு. வீட்டில் சில பொருட்கள்லாம் அப்பா வந்து இரு அப்பா தான் எல்லா வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சார். ஸோ அவர் வந்து வேணுங்கிறத வாங்கியிருந்தாரு. சில விஷயங்கள்லாம் இல்லை, அதெல்லாம் வாங்கிட்டு இருந்தேன்.
எங்கள் ஊர் கிராமத்துக்கு வந்தாச்சு. பாப்பா நடந்து போயிட்டு இருக்கிறா. ஏய் சைடோஜா,
வந்ததில் பிள்ளைங்க டயர்டாயிட்டாங்க. கொஞ்சம் தூரம் தான் பாருங்க எப்படி உட்காந்துக்கிறான்ட்டு.
நடக்கவே முடியல. கிட்ட கிட்ட வந்தாச்சு. கொஞ்சம் தூரம் தான். அப்போ அங்கே ஒரு டவர் தெரியுதா? அது பேக் தான் நம்ம வீடு. வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, சவுண்ட் ஒரு மாதிரி கேட்குதா எனக்கு தெரியல. எல்லாம் இதுக்குள்ளே தான் பரப்பி கிடக்கு, எல்லாம் க்ளீன் பண்ணணும். பேக் சைட் போட்டு காமிக்கிறேன். கிச்சனு எல்லாம் க்ளீனிங் ஒர்க் இருக்குது. கிச்சன் சமைக்கணும், நிறையா வேலை இருக்குது. பாப்பா கூட்டிகிட்டு இருக்கிறான். இது பூஜை அறை. ஒட்டை அடிக்கணும். பாத்ரூம்.
இது வரைக்கும் தான் நான் வீடு வந்துட்டேன். வீடெல்லாம் இன்னைக்கு க்ளீன் பண்ணல, வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். கொஞ்சம் வந்து அப்படியே லேசாக ஒற்றை அடிச்சுட்டு வீடை மட்டும் கூட்டி விட்டுருக்கேன். வெளியெல்லாம் அப்படியே மண்ணு மண்ணா இருக்கு, எல்லாம் மணல்லாம் கொட்டி வச்சிருக்காங்கல்ல. ஸோ என்னதான் க்ளீன் பண்ணாலும் அது மண்ணு மண்ணா வந்துக்கிட்டே இருக்கு. க்ளீன் பண்ணணும்.
இன்னைக்கு என்னால் ஒரே முட்டை முடியாது. ஏன்னா வந்த டயர்டே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. சமைக்கலான்னு சாப்பாடு குழம்புக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு சமைக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை, செய்ய முடியல. ஏதாவது சமைச்சு கொடுத்தா சாப்பிட்டு உட்காந்துலான்னு தோணுது. செஞ்சு கொடுப்பாங்க எங்களோட மச்சனார் ஒய்ஃபெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. பட் இப்போ அவங்களுக்கெல்லாம் வயசாயிருச்சு, நான் தான் வேண்டான்ட்டேன். அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. எப்போ வந்தாலும் பசங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு குழம்பு கொடுத்து எல்லாமே பார்ப்பாங்க. பட் இப்போ அவங்களுக்கு வயசாயிருச்சு, நான் ஜாஸ்தி தொல்லை பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நான் வந்து எந்த தொந்தரவும் கொடுக்கறதில்ல. நாங்களே பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு வீடு இருக்கு, எல்லாமே திங்ஸ் எல்லாமே இருக்கு. வாஷிங் மிஷின்லேருந்து, ஃப்ரிட்ஜிலேருந்து, கிரைண்டர்லேருந்து, மிக்சிலேருந்து, பாத்திரத்துலேருந்து எதுவுமே எனக்கு கம்மி கிடையாது. ஸோ வீட்டில் எல்லாம் வீடு கட்டினாங்காட்டிக்கு சாமானமெல்லாம் அங்கங்கே வச்சு ரூம்குள்ளே பூட்டி இருக்கு. அதெல்லாம் எடுத்து செட் பண்ணணும். வீடெல்லாம் கொஞ்சம் பெயிண்ட் அடிக்கணும். ஸோ அந்த வேலைங்கெல்லாம் இருக்குது. நான் வந்ததே வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக தான் வந்தேன். அந்தந்த பாத்திரத்தை வந்து செட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காகத்தான். ஓகே. அப்புறம் ட்ரெயினில் நான் பேசுனதெல்லாம் நினச்சி சில பேர் வந்து ஏன் சிஸ்டர் இப்படிலாம் பேசுகிறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த கம்பார்ட்மெண்ட் ஆளுங்களே கிடையாது, அந்த சீட்டோட சொந்தக்காரங்களே கிடையாது. அந்த சீட்டுக்கு ரெண்டு பேர் தான் படுக்கணும். ஆனால் அவங்களுக்கு கொடுத்த சீட்டை விட பக்கத்து கம்பார்ட்மெண்ட்ல இருந்துட்டு இங்கே வந்து படுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு ஒரு ஒரு நாலு மணிக்கு வண்டி ஏறினாங்க, ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு தூங்கணும்ல. நாங்கள் வந்து ரெண்டு நாளாக ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கோம். சாதாரண பேசுறதுன்னா பேசிடலாம் சிஸ்டர். ஆனால் வந்து அந்த சூழ்நிலையில எங்களுக்கு எப்படி தெரியுமா, மத்தியானம் அந்த ஹீட்ல வந்து இருக்க முடியல. ரொம்ப மண்டையெல்லாம் ஹீட் ஆயிருச்சு, என்னால் தாங்க முடியல. குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், அதே சமயம் எனக்கும் ரெஸ்ட் வேணும். என்னோட என்னோட நிலைமை பார்த்தீங்களா எப்படி இருக்கிறன்ட்டு. என்னோட பேச்சோட கூட உங்களுக்கு சரியா கேட்கல, அந்த அளவுக்கு வந்து மோசமா இருக்கு. ஆஹ் அந்த அளவுக்கு மோசமா இருக்க. புரிஞ்சுக்கணும், நீங்க தான் புரிஞ்சுக்கணும். அந்த கம்பார்ட்மெண்ட் அவங்களுக்கு இல்லை. அந்த அந்த சீட்ல படுக்கிற அந்த லேடிஸே சொல்றாங்க, ஆஹ் இவங்க வந்து எங்கிட்ட சொந்தக்காரங்க தான் வந்து என்ன நிம்மதி தூங்குற கூட விட மாட்டேங்கிறாங்க. பதினோரு மணி வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன பேசுவாங்க? பேசின சொந்தக்காரங்க வீட்டு பக்கத்துலயே இருக்காங்க. பேசுறதா ஒரு லிமிட் தான். ஒரு மணி நேரம் பேசுவீங்க, ரெண்டு மணி நாலு மணிக்கு ஏறினாங்க சிஸ்டர். நாலு மணிக்கு ஏறிட்டு பதினோரு மணி வரைக்கும் பேசிட்டு இருக்கிறாங்க. பேசுறாங்க பேசுறாங்க பேசுறாங்க, முடியல. பாப்பா அழுவுறா, லைட் எரியுது, லைட் ஆஃப் பண்ணா லைட் ஆஃப் பண்ணிட்டு படுத்தேன். திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் திரும்ப போட்டாங்க. எனக்கு சரியான கோவம் வந்துருச்சு. கொஞ்ச நேரம் தான் கம்முன்னு இருந்தேன். அப்புறம் நான் ஒரு பதினோரு மணி வரைக்கும் கம்முன்னு இருந்தேன். பதினோரு மணிக்கு மேல நான் பிடிச்சி திட்டி விட்டேன். உங்களுக்கு தூக்கம் வரலையா, போய் அங்க போய் கதவு கிட்ட நின்றுட்டு பேசுங்க, மத்தவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. எல்லா கம்பார்ட்மெண்ட்லயும் லைட் ஆஃப் பண்ணி தூங்குறாங்க, எங்களை மட்டும் தூங்க விடாம டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தாங்க. எனக்கு சரியான கோவம் வந்துருச்சு. நீங்க இப்படி கிளம்புனா டிடிஆர் கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். ஏன்னா வந்து ஒரு சீட்ல நாலு பேர் படுத்துட்டு இருக்கிறாங்க. இப்ப நான் கம்ப்ளைண்ட் பண்ணனாக்கா அவங்க தான் அந்த சீட்டை விட்டு காலி பண்ணணும். டிடிஆர் ஏமாத்திட்டு வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுதான் அவங்க பிடிச்சி திட்டி விட்டேன். ஸோ உங்களுக்கு தெரியாம நீங்க வந்து கமெண்ட் பண்ணாதீங்க சிஸ்டர். என்னோட சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கோங்க. என்னன்னா வந்து டிக்கெட் எடுக்க தெரியாம இல்ல, ஏசி வண்டி எடுக்க தெரியாம இல்ல, பசங்களுக்கு எப்ப லீவ் விடுவாங்கன்னு எங்களுக்கு கன்ஃபார்மா தெரியாது.
ஒரு பிரச்சனை அது. டிக்கெட் எடுத்துட்டு எனக்கு வந்து இந்த வண்டி ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வரோம். எப்பயுமே கேரளா எக்ஸ்பிரஸ் டிக்கெட் தான் புக் பண்ணுவோம். எப்பயுமே ஒன்று முதல்ல எல்லாம் தனியாக வர மாதிரி இருந்தால் டேரெக்டாக அம்மா வீட்டுக்கு போயிடுவேன், கோயம்புத்தூர் போயிடுவேன். இப்போ அம்மா அங்கே இல்லை, ஷிஃப்ட் ஆகி சேலத்துக்கு போயிட்டாங்க. ஸோ அங்கே போக முடியாதனால வண்டி வந்து நைட் நேரத்தில் தான் வருது. எங்கள் வீட்டுக்கு வர மாதிரி இருந்ததுனாக்கா லாஸ்ட் பஸ் தான் கிடைக்கும். லாஸ்ட் பஸ்ஸு, அந்த பஸ்ஸு வந்து இருட்டில் தான் கொண்டு வருவாங்க. பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு தான் அந்த பஸ் வரும். வீட்டுக்கு வரக்கு ரெண்டு மணி பன்னெண்டரை ஆயிரும். அந்த டைமுக்கு பசங்களை கூட்டிட்டு வர வேணாம் தான் ஒரு சேஃப்டிக்காக என் வீட்டுக்காரர் இந்த வண்டி புக் பண்ணாரு. ஆனா அவருக்கு தெரியாது இந்த வண்டி இவ்வளவு மோசமா இருக்குன்னு சொல்லிட்டு. டேய் அங்கங்க சுத்தாதீங்க. ஸோ இப்படி மோசமா இருக்குன்னு அவருக்கு தெரியாது. சிட்டுக்குருவி கூடு கட்டியிருக்கு. நம்மளுக்கு வீட்டுல எப்பயுமே சிட்டுக்குருவி கூடு கட்டியிருக்கோம். ஸோ அது கூடுங்க கட்டியிருக்கு. ஜங்ஷன் பாக்ஸ் இருக்குல்ல, இது கூட கட்டி கட்டி போன வாட்டி முட்டை வச்சிருந்தது, மூணு முட்டை குஞ்சு பறிச்சு பறுத்து பறந்துருச்சதுங்க. மறுபடியும் கத்திட்டு இருக்கு. நாங்கெல்லாம் வந்துட்டோம்ல, ஆளுங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு கத்திட்டு கிடக்கு. ஆஹ் அப்புறம் அந்த மாதிரி அந்த வண்டி, அதனால தான் நாங்கள் வந்து லாஸ்ட் வண்டியா, அதனால என் வீட்டுக்காரர் யோசிச்சாரு, எப்படிடா பசங்களை கூட்டிட்டு போன்னு. நான் தான் சொன்னேன், நைட் நேரத்துல எனக்கு வண்டி வேண்டாம்ப்பா, எனக்கு மனுஷங்களை நினைச்சு பயம் கிடையாது. ஸோ இது கிராமம், பூரைக்கு பூரா சீல புல்லுங்களா மலிச்சு கிடக்கு, பூச்சிங்க வந்துடும் பயம் எனக்கு. அதனாலதான் பசங்களுக்கு வந்து நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பகல்ல நான் புக் பண்ணி வந்தேன். அந்த வண்டி இவ்வளோ மோசமா இருக்குன்னு எனக்கு தெரியாது. போறப்ப ஏசி தான் புக் பண்ணேன். ஏன்னா வரும்போது எனக்கு ஏசி வண்டி கிடைக்கல, எனக்கு வர வேண்டிய சூழ்நிலைகள் இருந்துச்சுங்க. ஸோ எனக்கு ஏசி வண்டி கிடைக்கல, இல்லைன்னா அவர் ஏசி வண்டி தான் புக் பண்ணியிருப்பார். எப்பவுமே நாங்கள் ஏசியில் தான் வருவோம். ஸோ அதனால தான் அவர் இந்த மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சமாவது என்னோட அந்த அந்த இடத்துல நான் என்ன பேசுறேன், அந்த என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஹர்ட் ஆகிற மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ். அதனால தான் உங்ககிட்ட சொல்றேன். இப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, நிறைய பேர்த்துக்கு ரிப்ளை பண்ணலன்னு சொல்லிட்டு என்ன கேள்வி கேட்காதீங்க. இது வந்து கிராமம், இந்த கிராமத்துல வந்து நெட்வொர்க் கிடைக்காது. இப்போ எனக்கே நெட்வொர்க் கிடைக்கல. மத்தியானம் உங்களுக்கு சின்ன ஷார்ட்ஸ் அப்லோட் பண்றதுக்கு நான் வெளியே பக்கத்து வீட்டுக்கார அக்காட்ட வைஃபை ஓடிட்டு இருக்கு, அவங்க கிட்ட போய் பர்மிஷன் கேட்டு உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ண. இந்த வீடியோஸ் அவங்க கிட்டே போய் தான் பர்மிஷன் கேட்டு அப்லோட் பண்ணணும். ஏன்னா நெட்வொர்க் கிடைக்க மாட்டேங்குது. வெளியே இருந்த வரைக்கும் ஓரளவுக்கு நெட்வொர்க் கிடைச்சிது. இங்கே ஊருக்குள்ள வந்து சுத்தமாக நெட்வொர்க் கிடைக்கல. வேணா நம்பிக்கை இல்லைன்னா காமிக்கிறேன் எங்கள் ஊரை. ஹோம் டூர் போடுன்னு சொன்னீங்க. வீட்டு வேலைங்கெல்லாம் முடிச்சுட்டு பெயிண்ட் கீண்ட் அடிச்சுட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஹோம் டூர் போடுறேன். எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. நான் சமைக்கலான் தான் எல்லாம் வாங்கிட்டு வந்து, பட் என்னால் சமைக்க முடியாது. கடையில் வாங்கிட்டு வந்து ஏதோ ஒன்று சாப்பிட்டு பேசாமல் தூங்க வேண்டியதான். அந்த அளவுக்கு டயர்டாக இருக்கேன். ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்குது. எங்கள் கிராமத்துக்கு பார்க்குறீங்களா? இருங்க காமிக்கிறேன்.
என்னோட வீடு பாருங்க, ஒரு நிமிஷம். இதுதான் நம்ம வீடு. இந்த வீடு எனக்கு இந்த வீடு எனக்காக கட்டிட்டேன். இந்த வீடு வாடகை விடணும், வாடகை விடணும். அந்த லாஸ்ட்ல ஒரு வீட்டுக்குள்ள அந்த வீடு வாடகை விடணும். ஸோ இது படிக்கட்டு இதுதான். ஓகே, ஆப்போசிட்ல காமிக்கிறேன். இது எப்படி எங்க எங்க கிராமம் எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன். நல்லா இருக்கியா? வா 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 வா. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வா வா வா. எங்க ஃப்ரெண்டு இங்க வந்தாக்கா என்னோட ஃப்ரெண்டு, சின்ன ஃப்ரெண்டு.
ஹாய் சித்தி. Hi friends.
என்னோட ஃப்ரெண்டு பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு. ஸோ எங்க ஃபேமிலி தான். சின்ன பொண்ணு, சின்ன குழந்தைங்க வந்து எப்பயாவது வருவோமா. ஸோ இவங்களோட தான் பாப்பாங்க விளையாடுறது. பக்கத்து வீட்டுல இருக்கிற உனக்கு தெரியுமா யூடியூப் வச்சிருக்கேன்ட்டு?
தெரியுமே, அதெல்லாம் எப்பயோ தெரியுமே.
எப்ப தெரியும்? அச்சா,
ரெண்டு மூணு வீடியோ பார்த்தேன்.
ரெண்டு மூணு வீடியோ பத்தியா? அவங்களுக்கு தெரியும் நினைச்சிட்டு இருந்தேன். டீச்சர் அம்மா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரியும்.
ஆ, அவங்களோட போன்ல இருந்தா பார்த்தேன்.
ஆஹ் இவங்க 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 பாத்துருக்காங்க. மத்தபடி யாருக்கும் தெரியாது நினைச்சிட்டு இருந்தேன்.
இல்ல இல்ல தெரியும்.
சரி சரி. அண்ணனுங்கெல்லாம்
அவங்க எல்லாம் அங்க இருக்காங்க.
குழந்தை பிள்ளை, சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளைல இருந்து நல்லா பாப்பாங்களோட. நான் வந்து எப்பயுமே சித்தி சித்தின்ட்டு வந்துருவேன். நல்ல பிள்ளை. ஸோ எங்க கிராமத்தை காமிக்கிறேன், பேக் சைட் போட்டு காமிக்கிற பாருங்க. இந்த கார்னர் இருக்காங்கல்ல, அந்த வீட்டுல வந்து என்னோட பெரிய மச்சாண்டாரு. இதுக்கு சந்துல ஒண்ணு கே கேப் இருக்கும். அந்த சந்துல வந்து ஒரு நிமிஷம், இங்க ஒரு சந்து இருக்குல்ல, அங்க எங்க பெரிய மச்சாண்டா இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இங்க இருக்காங்க. அப்புறம் இங்க வந்து ஒரு மச்சாண்டா இருக்கிறார். அந்த வீட்டுல வந்து ஒரு மச்சாண்டா இருக்காங்க. ஸோ மூணு பேரும் இங்கதான் இருக்காங்க. என் வீட்டுக்கார் நாலாவது. ஸோ இந்த லைன் பூரா எங்க ஏரியா தான். இதுதான் கிராமம், இப்படித்தான் இருக்கும். இங்க ரெண்டு டவர் கூட இருக்கு. டவர் இருக்கு. இது மெயின் ரோடு. ஓகே, நீ என்னோட வீட்டு வேலைங்களாம் இருக்கு. மேலேயும் வேலை வேலை வீடு இருக்கு. ஸோ இதுதான் நம்ம வீடு. பாப்பா இப்பதான் குளிச்சுட்டு வந்தான். மேலே ஒரு வீடு இருக்கு, அது தெரியல. பட் மேலே போனா நான் வந்து வீடியோஸ் உங்களுக்கு வீடியோ வீடு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இந்த மாதிரி கிடக்கா இந்த வீட்டு கதவு நான் யூஸ் பண்றது இல்ல, யாரும் இல்லையா. ஸோ அதனாலயே வந்து வந்தாலும் எங்களுக்கு இப்படித்தான் இருக்கும், புல்லு முளைச்சிக்கிட்டு எல்லாம் இருக்கும். ஸோ அதனாலதான் ரெண்டு வீடு கட்டினேன். வாடகை விட்டாங்கன்னா அவங்க கொஞ்சம் வீடு பார்த்துக்குவாங்க, நீட்டா வச்சுக்குவாங்கன்னு சொல்லிட்டு அதுக்காக தான் வீடு கட்டினேன்.
அவங்க கொஞ்சம் பார்த்துக்குவாங்கல்ல. மேலே ஒரு ஒருத்தவங்க இருக்காங்க இருந்தாங்கன்னா அவங்க பார்த்துக்குவாங்க, கீழே ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா கீழே ஒருத்தவங்க பார்த்துக்குவாங்க. ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ நாளைக்கு தான் எல்லா வேலைகளையும் செய்யணும். இப்போ சாப்பிட்டு ஏதாவது கடையில் போய் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். சரியா? சரி, நான் இதோட முடிச்சுக்கிறேன். அப்புறம் நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் ரிப்ளை பண்ணலன்னு சொல்லிட்டு கோச்சிக்க வேணாம். எனக்கு நெட்ஒர்க் கிடைக்கிறது இல்லை. நான் இப்போ அப்லோட் பண்ணிவிட்டு நாளைக்கு திரும்ப வீடியோஸ் எடிட் பண்ணும்போது தான் உங்கள் கமெண்ட் பார்ப்பேன். ஸோ கோச்சிக்காதீங்க. எனக்கு வந்து டவர் கிடைக்க மாட்டேங்குது இந்த இடத்துல. நான் பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா வைஃபை வச்சுருக்காங்க, அவங்க கிட்ட வாங்கி தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். சும்மா சும்மா அவங்க வீட்டுக்கு போக முடியாதுல்ல. ஸோ அதனால் வீடியோஸ் அப்லோட் பண்ணுற மட்டும் உங்கள் வந்து கமெண்ட்ஸ் படித்து பார்த்துட்டு நான் உங்களுக்கு ரிப்ளை எல்லாம் பண்ண முடியல என்னால். ரொம்ப நேரம் அவங்க வீட்டில் உட்கார முடியாது, அதனால தான். சரியா? கொஞ்சம் நீங்கள் கேட்குற கேள்விக்கு அடுத்த நாள் வந்து ரிப்ளை நான் சொல்லிடுறேன். ஓகே, பார்த்த கமெண்ட்ஸ் வரைக்கும் நான் வந்து ரிப்ளை பண்ணிடுறேன். ஓகே, சரி, நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டே இருந்தீங்க, வந் எப்படா வீட்டுக்கு போவேன் எப்படா வீட்டுக்கு போவேன்னு சொல்லி நல்லபடியாக வந்துட்டேன் பரவாயில்லன்னு சொல்லி நிறைய பேர் பயந்துக்கிட்டீங்க. நான் வந்து புதுசு இல்லை எனக்கு இந்த மாதிரி தனியாக வர்றது. நான் நிறையா வாட்டி தனியாக வந்திருக்கேன், அதனால எனக்கு பயம் கிடையாது. தனியாக வர்றதுல எனக்கு பயம் கிடையாது. நான் நிறையா வாட்டி வந்திருக்கேன். நீங்கள் தான் ரொம்ப பயந்துக்கிட்டீங்க. என் வீட்டு மெம்பர்ஸை பயப்படல. அம்மா வீட்டுக்கு நான் இன்னும் போகல. அம்மா வீட்டுக்கு திங்கக்கிழமை போவேன். அம்மா வீட்டுக்கு திங்கக்கிழமை போனால் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன் அம்மா வீடு எப்படி இருக்கு. ஸோ நீங்கள் ரொம்ப ஹாப்பியாயிருவீங்க அம்மா வீடு பார்த்துட்டு. ஓகே, சரியா? இது நான் கட்டின வீடு, என் மாமியார் வீடு தான். பட் அது வேற மாதிரி இருந்தது, சிம்பிளாக இருந்துச்சு. எல்லாம் நான் பிளான் பண்ணி மாற்றி இப்போ இந்த மாதிரி கட்டியிருக்கிறேன். இது நான் கட்டின வீடு. ஓகே, இன்னும் கொஞ்சம் இதில் வேலை இருக்குது. ஓகே, சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோ பார்க்கலாம். இங்கே என்னோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. சின்ன சின்ன பிள்ளைங்க தான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இல்லை சில பொண்ணுங்க கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க, சில குழந்தைங்க எல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் கண்டிப்பாக காமிக்கிறேன். அக்கா தங்கச்சிங்க போய் சுற்றிட்டு வராங்க பாருங்க, பெருமா வீட்டுக்கு போயிட்டு வராங்களாம். ஓகே, ம் சரி சரி, இன்னும் வீடியோ விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோ பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.